வட தமிழ்நாட்டில் கனமழை வருமா வராதான்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, என்னப்பா தென் தமிழ்நாட்டில் இவ்வளோ மழை பெய்யுது, ஆனால் வட தமிழ்நாட்டில் மழையவே காணோம், இது எப்போ தான் இந்த மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய மாவட்டத்தின் பேரை நீங்கள் தெரியப்படுத்திருந்தீங்க. கமெண்ட் பார்க்கல அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. நிறைய பேர் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் சேலம், கரூர், நாமக்கல், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஃபுல்லாக வட தமிழ்நாட்டினுடைய மாவட்டங்கள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து நமக்கு மழை வந்து ரொம்ப குறைவாக இருந்ததை பார்த்தோம். ஒரு பக்கம் என்ன அப்படின்னா நம்ம தென் மாவட்டத்தில் மழை வெளுத்து வாங்கிடுச்சு. இன்னொரு பக்கம் வட தமிழ்நாட்டில் வெயில் கொளுத்தி எடுத்துருச்சு. அடுத்து வரப்போகிற நாட்களில் எப்போ தான் இந்த பகுதிகளுக்கு மழை வரும்னு சொல்லி தான் மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டீங்க. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணலாம். சரி, முதற்கட்டமாக நமக்கு உள் மாவட்டத்தில் என்றைக்கு மழை வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தகவலை பார்க்கலாம். வரக்கூடிய வியாழக்கிழமை கிருஷ்ணகிரி, தர்மபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சேலம், கரூர், நாமக்கல் வரக்கூடிய வியாழக்கிழமை அன்று நமக்கு இந்த உள் மாவட்ட பகுதிகள் இங்கெல்லாம் நமக்கு லேசானதுலேருந்து மிதமான மழை பகுதியாக பதிவாக வாய்ப்பு இருக்குது. காரணம், கர்நாடகாவில் கனமழை தீவிரமாக போகுதுன்னு சொல்லி ஏற்கனவே நம்ம போன வாரத்தில் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இந்த வாரத்தில் கர்நாடகாவில் பெங்களூர், அதுக்கப்புறம் மங்களூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கர்நாடகாவினுடைய கடலோர பகுதிகள் உடுப்பி, மைசூர் இது போன்ற இடங்கள்ல நமக்கு கனமழை தீவிரமாக போகுது. கர்நாடகாவில் கடலோர பகுதிகளில் மிக கனமழை வரப்போகுது இந்த வாரத்தில். அதனால நமக்கு தொடர்ந்து தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கு மழை தீவிரமாகும் என எதிர்பார்ப்புகள் இருக்கு. அதற்காக பகல் நேரங்களில் வெயில் வராது அப்படிலாம் கிடையாது. பகல்ல பயங்கரமா வெயில் கொளுத்தி எடுக்கும். இந்த மழை வாய்ப்புங்கிறது ஒன்று மாலை நேரங்கள்ல இருக்கும், அப்படி இல்லைன்னா இரவு நேரத்தில் இருக்கும். வரக்கூடிய வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல உள் மாவட்டத்தில் சில இடங்கள், எல்லா இடங்களும் தயவு செய்து மழை எதிர்பார்த்துடாதீங்க. இன்னும் பருவமழை இன்னும் தொடங்கலை, தீவிரமும் ஆகலை. அதனால பகுதியான மழை பொழிவு தான் இருக்கும். உள் மாவட்டத்தில் லேசானதில் முதல் மிதமான மழை பொழிவு வரக்கூடிய ஏப்ரல் 18, 17 தேதிகள், 16ஆம் தேதியிலிருந்தே பரவலாக சில இடங்களில் நமக்கு மழை வாய்ப்புகளை எதிர்பார்க்க முடியும். அதனால் நாளை முதல் உங்களுக்கு அந்த மேகக்கூட்டங்கள்லாம் நிறைய இடங்கள்ல வர தொடங்கும். நாளை முதல் அந்த மேகக்கூட்டங்கள்லாம் வர தொடங்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் ரொம்ப தீவிரமான மழைன்னு சொல்ல முடியாது. ஒரு லேசானது முதல் மிதமான மழை மட்டும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். ஏன்னா கர்நாடகாவிலேருந்து நிறைய கமெண்ட் வந்தது. தமிழ்நாடு மட்டும் இல்லை, கர்நாடகாவில் எப்போங்க மழை தீவிரமாக இருக்கும், இங்கே ஒரே தண்ணீர் பற்றாக்குறையாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் வரக்கூடிய வியாழன் வெள்ளியில் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு கர்நாடகாவில் பெய்ய தொடங்கிரும். அங்கே மட்டும் கிடையாதுங்க, தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள் கிருஷ்ணகிரி, தருமபுரியிலையும் மழை உண்டு. ஒசூர், தேன்கனிக்கோட்டை, பர்கூர் உள்ளிட்ட பகுதிகள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் லேசானதுலேருந்து மிதமான மழை. ஒரு சென்டிமீட்டரில் சொல்லணும் அப்படின்னா ஒரு 2 சென்டிமீட்டர்லேருந்து ஒரு 3 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பகுதியாக அதிகபட்சமாக எதிர்பார்க்கலாம். மாவட்டம் முழுவதும் கனமழை வரும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக அறிவிக்கிறோம். அதனால் வட தமிழ்நாட்டில் பரவலாக நமக்கு மழை பெய்ய தொடங்கிரும். ஏன்னா தென் தமிழ்நாட்டில் மட்டுமே நமக்கு வந்து கனமழை இருக்கும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, வட தமிழ்நாட்டிலையும் இருக்கும். அதிலும் வட உள் மாவட்டங்கள் தான் வெப்பநிலை ஒரு பக்கம் ரொம்ப தீவிரமாக பதிவான நிலையில் வரக்கூடிய நாட்கள் 18, 19 தேதிகளில் நமக்கு அந்த லேசானது முதல் மிதமான மழையானது அதிகரிக்க தொடங்கும். சரி, இங்கே நம்ம தேதிகள் சொல்லிட்டோம். லேசானது முதல் மிதமான மழை பகுதியாக வரும்னு சொல்லியாச்சு. இந்த சென்னை பக்கம்லாம் என்னங்க ஆச்சு? சென்னையில் ஒரு பயங்கரமான வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு, மழையே இல்லை அப்படின்னும் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த பகுதிக்கும் பார்க்கலாம். மறுபடியும் சொல்கிறோம், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நமக்கு மழை வாய்ப்பும் இருக்குது, அதே சமயத்தில் வரலாறு காணாத வெயில் வரப்போகுது தமிழ்நாட்டில். ஏப்ரல் மாதத்தில் இப்படி ஒரு வெயிலை பார்த்துருக்க மாட்டீங்க. மோசமான வெயில் பின்னாடி காத்துக்கிட்டு இருக்கு. அது எந்த தேதிகளில் இருக்க போகுது, என்ன நிலவரம் அப்படிங்கிறத பற்றி இன்னும் தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வெயிலாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் தப்பிக்க முடியும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகளுக்கு மழை கிடையாது. தெளிவாக சொல்லியாச்சு, மழை கிடையாது. வெயில் ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் 40 டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக இந்த பகுதிகளில் அனல் காற்று மற்றும் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 40 டிகிரி செல்சியஸுங்கிறதே ரொம்ப ஒரு தீவிரமான வெயில் தான். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த கடலோர பகுதிகள், சென்னையிலேருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு ரொம்ப ரொம்ப தீவிரமான வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும். ஒருவேளை வானிலையில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டு திடீர் கனமழை அல்லது ஏதேனும் மழை வருவதற்கான வாய்ப்புகள் மற்றும் சூழ்நிலைகள் அமைந்தால் உடனடியாக உங்களுக்கு வந்து நம்ம அறிவிச்சிடுறோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இன்றைய நிலவரப்படி, தற்போதைய நிலவரப்படி சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் மழை கிடையாது. வரும் நாட்களில் வானிலையில் மாற்றம் ஏற்படும் போது உங்களுக்கு அறிவிக்கிறோம். அதனால தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். சரி, அடுத்தபடியாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பகுதியெல்லாம் பார்த்தாச்சு. ஏன் நம்ம இவ்வளோ தூரம் நிறுத்தி நிதானமாக பொறுமையாக ஒவ்வொரு மாவட்டத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, கமெண்ட் செக்ஷனில் எல்லாருமே சொல்லிடுறீங்க, எங்கள் மாவட்டத்தை பற்றி பேசவே இல்லை, சொல்லவே இல்லைன்னு சொல்லிடுறீங்க. அதுக்காக தான் நிறுத்தி நிதானமாக ஒவ்வொரு மாவட்டமாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டாலே எந்த மாதிரியான வானிலை சூழ்நிலை உங்கள் மாவட்டத்தில் இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பொதுவாக இப்போ சென்னைக்கெலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய வியாழன் வெள்ளியில் பயங்கரமான அனல் காற்று வீச வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சற்று கவனமாக இருக்கணும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. சரி, இங்கெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மழை வாய்ப்பு ரொம்ப குறைவு. இன்னைக்கு மட்டும் மழை இருக்கு. புதுக்கோட்டையினுடைய கடலோர பகுதிகள், புதுக்கோட்டையினுடைய கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் உங்களுக்கு லேசானது முதல் மிதமான மழை உண்டு, புதுக்கோட்டை மட்டும். மற்றபடி தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் அதிகமாக தான் இருக்கும். அது நம்ம எப்பொழுது மழை வரும் அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்களில் சொல்கிறோம். ஆனால் தற்போதைக்கு மழை எதுவும் இல்லை. வரக்கூடிய 18 மற்றும் 19ஆம் தேதிகளிலும் பகல் நேரங்களில் அனல் காற்று தீவிரமடையும். சரிங்க, இன்றைக்கு எங்கெங்கெல்லாங்க மழை இருக்கு? சரி, வெயில் பற்றி பார்த்தோம். வட தமிழ்நாட்டில் வட உள் மாவட்டத்தில் எப்போ கனமழை வரும்னு கேட்டுட்டோம். இன்னைக்கு வானிலை நிலவரம் என்ன, தென் மாவட்டத்தில் மழை வருமா அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை பெரும்பாலும் மழை இல்லை. அப்போது இந்த பகுதிகளுக்கு மட்டும் மழை எதிர்பாருங்க. மழை வாய்ப்புள்ள மாவட்டங்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி. இந்த பகுதிகளுக்கு இன்றைக்கு மிதமான மழை தான். கனமழை முடிஞ்சிருச்சு. மறுபடியும் மறுபடியும் கன முதல் மிக கனமழையெல்லாம் எதிர்பார்த்துடாதீங்க. இன்னைக்கு ஒரு லேசானது முதல் மிதமான மழை பகுதியாக இருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்க வாய்ப்பில்லை. அதனால் இந்த 5 மாவட்டங்கள், அப்புறம் புதுக்கோட்டையினுடைய கடலோர பகுதிகளுக்கு இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்குது, அவ்வளவுதான். அதனால் இந்த பகுதிகளுக்கு மட்டும் இன்றைக்கு மழை இருக்கும். நாளைக்கு குறைஞ்சிரும். படிப்படியாக எல்லா மாவட்டத்திலையும் மழை குறைய தொடங்கிரும். இன்றைக்கு மட்டும் ஒரு 6 மாவட்டங்களில் பெரும்பாலும் மிதமான மழையும் சில இடங்களில் லேசான மழை குறைஞ்சபட்சம் பதிவாகிறோம். தேனி, தென்காசி மாவட்டங்களிலும் மாலை நேரங்களோ அல்லது இரவு நேரங்களிலோ நமக்கு லேசானது முதல் மிதமான மழை. நீலகிரி மற்றும் கோவையிலையும் ஏதேனும், கோவையில் மழை கிடையாது. கோவை நகர பகுதிகள் கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மழை இல்லை. குறிப்பாக அந்த மேட்டுப்பாளையம், காரமடை, போத்தனூர் பகுதிகள், கோயம்புத்தூர் நகர பகுதிகள், பீளமேடு, இங்கெல்லாம் நமக்கு மழை கிடையாது. வெயில் பயங்கரமாக இருக்குது. அப்புறம் எங்கெங்கே மழை வரும் அப்படின்னா வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறில் மட்டும் ஒரு லேசானது முதல் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம் கோயம்புத்தூரில். நீலகிரியில் மேற்கு பகுதி மட்டும்தான் மழை, மற்ற இடங்களில் மழை கிடையாது. அதனால் மிக தெளிவாக நம்ம சொல்லியாச்சு, எல்லா மாவட்டம் பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கையும் கேளுங்க. ஏன்னா எல்லா வானிலை அறிக்கையும் ஒரே மாதிரி இருக்காது. கண்டிப்பாக அதில் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு மாற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால் எல்லா வானிலை அறிக்கையும் ஒரே மாதிரி இருக்காது. அதனால் அடுத்தடுத்து வரக்கூடிய மாற்றங்கள், அதனால தான் உங்களுக்கு காலை, மதியம், மாலைன்னு சொல்லி உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதனால் ஒவ்வொரு முறை வானிலை அறிக்கை போடும்போதும் அதை நீங்கள் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள்.